Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எனவே நமது ராசி பலன்களை நீங்கள் கடைசி வரை பாருங்கள் நண்பர்களே. மேலும் நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அனைத்து ராசிக்காரர்களுமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது பூர்ணமாக கிடைத்திடும் என்பதை சித்தர் வாக்கு. எனவே அனைவரும் அதை ஃபாலோ பண்ண நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பத்தாம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. கந்த சஷ்டி வழிபாட்டின் இரண்டாம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியில் கேது, சுக்கிரன் மற்றும் சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும், நான்காம் இடத்தில் சனி பகவானும், ஆறாம் இடத்தில் குரு பகவானும் அமர்ந்துள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் இன்னைக்கு உங்களுக்கு டிராபேக்கு. அது என்னன்னு சொல்றேன், இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல விஷயங்கள் என்னென்ன நடக்குதோ அதை மட்டும் நீங்கள் உற்று நோக்க வேண்டியது அவசியங்க. பரந்த மனதோடு இன்றைய தினம் இருப்பதும் அவசியம். நீங்க என்னென்ன ஆசைப்படுறீங்களோ, எது எது மேல நம்பிக்கையா இருந்து அது கிடைக்கும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு எட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலையில புதிய வேலை கிடைக்கக்கூடிய, மனதிற்கு பிடித்த வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. பணம் இன்றைய தினம் கையில் உங்களுக்கு பொருளக்கூடிய ஒரு நாளாகவே அமையும். இன்றைய தினம் சேமிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்களின் நலனுக்காக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் அக்கறையை செலுத்த வேண்டியது இன்றைய தினம் அவசியங்க. உங்களுடைய செயல்கள் எல்லாமே அன்பு நிறைந்ததாக இருக்கட்டும். மேலும் ஆக்கப்பூர்வமாக நோக்கத்தால் ஏற்பட்டதாக இருக்க வேண்டுங்க. உங்களது செயல்கள் வந்து எதையுமே அழிக்கிறது விதமாக ஆகக்கூடாது. அதை இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. பேராசையால சில விஷயங்களை நீங்க தவறாக செய்து விடக்கூடாது. அதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. இதை தவிர இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வுகள் உங்கள் அலுவலக பணியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைக்கு வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாபாரத்திலும் இன்றைய தினம் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. வியாபாரத்துல நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல எந்த விதமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நிலை மாறி உங்களது முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் நீங்கள் காண முடியுங்க. எனவே வியாபாரம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இன்றைய தினம் பிசினஸ்ல மற்றும் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொன்னான தினமாகவே அமையப்பெறுங்க. எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக உங்களது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை பரஸ்பரமாக புரிந்து கொள்ள நீங்கள் அவருடன் நேரத்தை செலவிட வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படி நேரத்தை செலவிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்க பெற முடியுங்க. ஏதாவது போட்டித் தேர்வு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க எந்த விதமான சூழ்நிலையிலும் பதட்டப்படாம கொஞ்சம் அமைதியா இருக்கணுங்க. அதனால தேர்வு பயத்தினால நீங்க கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு நீங்கள் படிச்சது எல்லாமே எழுத முடியாத அளவுக்கு உங்களுக்கு அது மோசமான நிலைமை கொண்டு போயிருங்கிறதுனால நீங்கள் பொறுமையாக பதட்டமின்றி செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. எனவே இன்றைய தினம் முழுவதுமே உங்களுக்கு ஆனந்தமயமான ஒரு நாளாக உணரச் செய்யும் காரணங்கள் நிறைய நடக்குங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையிலும் ரொம்ப ரொம்ப இனிப்பான ஒரு நாளாக அமையும். உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியத்துல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை அப்போப்பே நீங்க சரி பண்றதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளணும். அது எந்த வைத்தியமாக இருந்தாலும் சரி, உடனடியாக சரியாகல அப்படின்னா தகுந்த மருத்துவரை அணுகியாவது நீங்க உங்களது சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினத்தை மிக மிக சிறப்பாக மாற்றிக்க முடியும். உங்களது உடன் இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி அழுத்தாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா டபுள் பெனிஃபிட் தான் நான் தினசரி சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக கிடைக்கும். நம்ம வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுனால தினசரி ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே இன்றைய தினம் வெளிர் நீலம் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ உங்களது வியாபாரத்துல ரொம்ப சூப்பரான நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அன்னைக்கு அமையும். உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கூட இருக்கிறவங்களே தருவாங்க. எனவே கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து விதமான ஒத்துழைப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமையுங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு எந்த விதமான ஒரு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் தீருங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை அடைத்து முடித்து முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உங்களது இழுபறியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு, ரொம்ப நாளாக ஜவ்வா இருக்கக்கூடிய இழுக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் நல்ல தீர்வு கிடைக்கிறதுனால மன நிறைவான மன நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினம். சிறந்த ஆதரவுகள் உங்களுக்கு இருக்கு. கூட இருக்கிறவங்க நல்ல ஆதரவு தருவாங்க. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான தினமாகவே இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்ஸ் வரதுக்கு உதவி பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு பதிவிடலாம். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.